மூன்றாம் உலக நாடுகளிலிருந்து வருகிற ஒரு மனிதனுக்கு கதைகள் எழுத மன அமைதி எப்படி கிடைக்கும்? அதிர்ஷ்டவசமாக கலை தாராளமாகவும் கருணையோடும் இருக்கிறது. பிரச்சனைகளற்ற சந்தோஷங்களை மட்டும் கலை ஆகர்ஷிப்பது இல்லை. துன்பத்தில் உழல்பவர்களை அது நிராகரித்து ஒதுக்குவதும் இல்லை. அவரவர் நெஞ்சிற்குள் பொங்கும் உணர்வுகளை அவர்களுக்கே உரித்தானதொரு தனி முறையில் வெளிப்படு வெளிப்படுத்திக் கொள்ள கலை அனுமதிக்கிறது. இது வந்து நோபல் பரிசு வாங்கின ஒரு எகிப்திய எழுத்தாளர் நகீப் மாப்ஸ் சொன்ன ஒரு முக்கியமான வார்த்தை. ஏன் மூன்றாம் உலக நாடுகளோட எழுத்தாளர்கள் அமைதியான நிலையில வந்து ஆஹ் எழுதுறது இல்லை, அல்லது வந்து இசை சம்பந்தமாவோ இல்லை ஓவியம் சம்பந்தமாவோ எந்த கலை வெளிப்பாடையுமே அமைதியான மனநிலையிலிருந்து உருவாக்குறது இல்லை அப்படின்ற அந்த கேள்வியிலிருந்து இந்த உரையை நான் துவக்கலாம்னு நினைக்கிறேன். ஆஹ் அதெல்லாம் மூன்றாம் உலக நாடுகள், ஆஹ் இந்தியா மாதிரியான நாடுகள் மூன்றாம் உலக நாடுகள். ஏன்னா நம்ம வந்து ஆஹ் ஒரு இருநூறு வருஷம் ஆஹ் பிரிட்டிஷ் காலனியா காலனி நாடா இருந்தோம். அதற்கு பிறகும் இன்னைக்கு வந்து வெவ்வேறு நாடுகளோட கார்பரேட் கம்பெனிகளுக்கு ஒரு காலனி நாடா இருக்கிறோம். ஆக இப்படியான ஒரு வாழ்க்கை முறையில இருக்கிற இந்தியா மாதிரியான ஆஹ் ஒரு நாட்டை சேர்ந்த குடிமகன்களுக்கும் இங்க இருக்கிற எழுத்தாளர்களுக்கும் கதைகள் சொல்வதற்கு என்ன மாதிரியான நெருக்கடிகள் இருக்கு, நம்ம எந்த கதைகளை வந்து பேசிட்டு இருக்கோம், யாரோட கதைகளை பேசிட்டு இருக்கோம்? பொதுவா வந்து மனுஷனோட கண்டுபிடிப்புல கண்டுபிடிப்புல வந்து ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப அற்புதமான விஷயம்னு சொல்லிட்டு நிறைய நம்ம சொல்லப்படுறது உண்டு. மனித இதுதான் வந்து மனிதனோட கண்டுபிடிப்புல மிகப்பெரிய ஒரு விஷயம். அது என்னை பொறுத்த என்ன கேட்டா நான் சொல்லுவேன், மனிதனோட கண்டுபிடிப்பு மிக முக்கியமான ஒரு விஷயம் கதை தான். இந்த கதைகள்லாம் வரலாறுக்கு பதிலாக எல்லாத்தையுமே கட்டமைச்சது. வரலாறுக்கு பதிலாக எல்லா பொய்களையும் கட்டமைச்சது கதை தான். இங்க யார் வந்து இன்னைக்கு இன்னைக்கு பேசப்படுற எல்லா விதமான சாதிய கட்டமைப்புகளையும் இன்னைக்கு பேசப்படுற எல்லா விதமான சாதிய பெருமிதங்களையும் கதைகள் தான் உருவாக்குது. ஆக கதைன்ற ஒரு பெரிய ஆயுதத்தை வச்சுதான் இந்த மனித சமூகத்தோட மிகப்பெரிய வீழ்ச்சியும் போர்களும் எல்லாமே நிகழ்ந்திருக்காது. மதம் மதமா இருக்கட்டும், தத்துவமா இருக்கட்டும், எல்லாத்துக்கு பின்னாடியும் கதைன்றது வந்து ஒரு பெரிய ரோலா இருக்கு. போரியஸ் வந்து இந்தியாவை பத்தி சொல்லும்போது சொல்லுவாரு, பிரபஞ்சத்தின் ரகசியத்தை விடவும் இந்தியாவை புரிந்து கொள்வது ரொம்ப கடினமான ஒரு விஷயம் அப்படின்னு. ஏன்னா வேற எங்கேயும் இல்லாத அளவுக்கு சிக்கல்களும் குழப்பங்களும் நிறைந்த ஒரு நாடு வந்து இந்தியா. ஆக இப்படியான ஒரு நாட்டில இருந்து, அதுவும் ஆஹ் ஒரு சவுத் இந்தியா மாதிரியான ஒரு இடங்கள்ல இருந்து எழுத வர ஆட்களுக்கான நெருக்கடி அப்படின்றது ரொம்ப அநேகம். ஆனா தமிழ்ல இது வரைக்கும் கொண்டாடப்பட்ட இந்த ஒரு எழுபத்தஞ்சு எண்பது வருஷங்களாக கொண்டாடப்பட்ட மிகச்சிறந்த எழுத்தாளர்கள், மிகச்சிறந்த நாவல்கள், மிகச்சிறந்த கதைகள், மிகச்சிறந்த கவிதைகள், மிகச்சிறந்த மிகச்சிறந்த எல்லாமே யாரோட கதையா பேசியிருக்கு? ஆஹ் ஆறு இருக்கும், திரு தாமிரபரணி ஆத்துல வந்து அவங்க சந்தோஷமா குளிப்பாங்க, வீட்டுக்கு பின்னாடி மரம் இருக்கும், காலையில எந்திரிச்ச உடனே இடியாப்பமும் சொதியும் அவங்களுக்கு இருக்கும். இந்த இடியாப்பத்துக்கு சொதியில வந்து உப்பு பத்தலைன்றது ஒரு பெரிய அவங்களோட குறையா இருக்கும். அல்லது ராத்திரி தூங்கும் போது வந்து மின்சாரம் கட் ஆயிருச்சுன்னா ஃபேன் ஓடலன்றது ஒரு பெரிய கவலையா இருக்கும். இப்படியான குடும்பத்தோட சிக்கல்களையும் இப்படியான குடும்பத்தோட தன்னோட என்ன சொல்றது ஆஹ் நான் சொகுசா வாழ முடியலன்ற அரிப்புகளை எழுதுறது தான் இதுவரைக்குமான இந்த எழுபத்தைந்து எண்பது எண்பது வருட தமிழ் இலக்கியத்தோட மிகச்சிறந்த விஷயங்களா பேசப்பட்டிருக்கு. எண்பதுகளுக்கு பின்னாடி நிறப்பிரிகை மாதிரியான பத்திரிகைகள் வந்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய பெரிய உரையாடல், அரசியல் ரீதியான உரையாடல் நிகழ்ந்ததுக்கு அப்புறம், அதே மாதிரி ஆஹ் மரா மராத்தியிலிருந்தும் கன்னடத்திலிருந்தும் தலித் இலக்கியங்கள் தமிழுக்கு மொழிபெயர்க்கப்பட்ட பிறகு இங்க ஒரு பெரிய உரையாடல் நிகழ்ந்து புது புது ஆஹ் புது விதமான கதைகளும் புது விதமான மனிதர்களோட வாழ்க்கையும் இங்க எழுதப்படுது. அப்படியான வாழ்க்கை வந்ததுக்கு அப்புறம் தான், அப்படியான கதைகள் வந்ததுக்கு அப்புறம் தான் இத்தனை வருஷம் இங்க நம்மளை எப்படிலாம் ஏமாத்திருக்காங்கன்ற விஷயம் நமக்கு தெரிய வருது. ஆக இன்னைக்கும் ஆஹ் தமிழ் ஹிந்துல ஒரு லிஸ்ட் வருது, ஒரு மிகச்சிறந்த ஐம்பது நாவல்னா ஐம்பது நாவல்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே பாதிக்கு மேல சைவ பிள்ளைகளா இருக்காங்க. தமிழ்ல நீங்க தான் எழுதிட்டு இருக்கீங்களா? அப்ப ஐம்பது எழுபது நூறு வருஷமா நீங்க தான் எழுதிட்டு இருக்கீங்களா? ஆக எதை இவங்க வந்து தொடர்ச்சியா கட்டமைக்கிறாங்கன்ற கேள்வியை நம்ம வந்து இந்த நாவலை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம பேசிட்டு போகணும்னு நினைக்கிறேன். நான் நாவல் வந்து ரொம்ப ஆஹ் ஒரு கான்டெம்பரரியான ஒரு விஷயத்தை பேசுது. ஏன்னா கான்டெம்பரரியான நாவல் தமிழ் எழுதப்படுற எல்லாமே பாத்தீங்கன்னா பழசுதான் திரும்ப திரும்ப எழுதிட்டு இருக்காங்க. ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி, ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி இருக்க வாழ்க்கையை தொடர்ந்து எழுதிட்டே இருக்கிறாங்க. கான்டெம்பரரியான ஒரு வாழ்க்கைக்குள்ள வரல. இந்த நாவல் வந்து ஒரு பன்னாட்டு கம்பெனியில வேலை பார்க்கிற ஒரு மனிதனோட கதையை பேசுறதா துவங்குது. ஆனா இந்த நாவல் அந்த மனிதனோட கதையை பேசல. அவனோட நினைவுகளுக்குள்ள அவன் வெவ்வேறு ஊர்களுக்கு பிரயாணம் பண்ண, வெவ்வேறு ஊர்கள்ல வாழ்ந்த. ஏன்னா இந்த காலகட்டத்தோட மனிதன் ஒரு நாடோடியா தான் இருக்க முடியும். சொந்த ஊர்ல எங்க எங்க வாழ விடுறீங்க? சொந்த ஊரை வாழ விட மாட்டாங்க. ஏன்னா இங்க அவ்வளவு நெருக்கடி, பொருளாதார ரீதியா சாதிய ரீதியா அவ்வளவு நெருக்கடி இருக்கு. ஆக தேவைகளுக்காக நம்ம வேற வேற ஊர்களுக்கு போய்கிட்டே இருக்கோம். இப்படி அலைச்சல்களின் ஊடா வேற வேற நிலங்களை பார்த்த ஒரு மனிதனோட கதை இந்த கதை. ஆனா அந்த மனிதன் யாரை பார்க்கிறான், அந்த பார்த்த மனிதர்கள் வழியா எந்த வாழ்க்கையை அவன் புரிஞ்சுக்கிறான்றதுதான் இதுக்குள்ள வைக்கப்படுற ஒரு முக்கியமான விவாதமா இருக்கு. ஏன்னா இதுல வந்து அவனோட கதையை அவன் எங்கேயுமே சொல்லல. நான் யாருன்ற கதையை சொல்லவே இல்லை. அது கதை சொல்லியா இருக்கலாம், கதை சொல்லி பார்த்த ஒரு மனிதனா இருக்கலாம், இல்ல கதை சொல்லிக்கு ரொம்ப பழக்கமான ஒரு மனிதனா இருக்கலாம். அதை எங்கேயுமே அவன் வந்து ஆஹ் கதையோட பிரதான பாத்திரத்தை வந்து எங்கேயுமே சொல்லல. கதைக்குள்ள வர்ற ஆஹ் வெவ்வேறு ஊர்கள்ல, ஹைதராபாத்ல, டெல்லியில, மதுரையில, சென்னையில, வெவ்வேறு ஊர்கள்ல வெவ்வேறு சலூன்கள்ல பாக்குற வெவ்வேறு மனிதர்களை பத்தின கதையா அந்த நாவல் விரியுது. இந்த நான்கு நிலங்கள், இப்போ வந்து மதுரைக்கும் சென்னைக்கும் தொடர்பு இல்லை, சென்னைக்கும் ஹைதராபாத்துக்கும் தொடர்பு இல்லை, ஹைதராபாத்துக்கும் டெல்லிக்கும் தொடர்பு இல்லை. நான்கு நிலங்கள், நான்கு வெவ்வேறு விதமான மனிதர்கள், ஆனா ஒரே தொழிலை செய்யக்கூடிய மனிதர்கள். இவங்களோட மனநிலைய ஆஹ் ஒரு பார்வையாளனா இல்லாம அவங்க இந்த நாலு பேரும் சம்பந்தப்பட்ட ஒரு ஆளா வந்து இந்த கதை வந்து பேசிக்கிட்டு ஆஹ் பேசிட்டு போகுது. சாரி, ஆம், இந்த நாவல் துவங்குற இடம் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆஹ், நினைவுகளை பேசுற ஒரு, பொதுவாக இந்த மொத்த நாவலுமே வந்து ஒரு மெமரிஸ் தான். ஆஹ், இந்த மெமரிஸ் எங்க போய் கடைசியில முடியுதுன்னா சொந்த ஊர்ல வந்து முடியுது. எனக்கு ஒரு கதை ஒண்ணு தோணுது, ஒரு சம்பவம் ஒண்ணு தோணுது. ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி லண்டன்ல வந்து ஆஹ், ஒரு சர்க்கஸ், ஒரு பெரிய சர்க்கஸ். அந்த பெரிய சர்க்கஸ்ல வந்து பாத்தீங்கன்னா முதல் முறையா அங்க வந்து ஒரு பிரம்மாண்டமான யானையை கொண்டு வந்திருக்காங்க. யானையை பாக்குறதுக்கு மக்கள் கூட்டம் வந்து ஆஹ், திரண்டு நிக்குது. ஆனா அந்த யானை யார் சொல்றதையும் கேட்க மாட்டேங்குது, அது வந்து அழுதுகிட்டே இருக்கு. ரொம்ப பயங்கர ஆச்சரியம், இவ்வளவு பெரிய உருவம் அழுகுமா அப்படின்னு. அவன் போய் என்னென்னமோ பண்ணி பாக்குறாங்க, அதுக்கு தேவையான சாப்பாடுலாம் கொடுக்குறாங்க, அது வந்து சமாதானம் எங்கேயுமே சமாதானம் ஆகல. அப்போ அந்த சர்க்கஸ்க்கு வர்ற ஒரு ஆள், அவர் வந்து ஒரு எழுத்தாளர். நான் வந்து அந்த யானையை போய் பாக்குறேன், நெருங்கி போய் பாக்குறேன்னு சொல்லிட்டு அந்த யானை பக்கத்துல போயிட்டு ஏதோ பேசுறாரு. எல்லாருக்கும் பயங்கர ஆச்சரியம். அந்த யானை வந்து ஒரு பத்து நிமிஷத்துல ரொம்ப இயல்பாயிருது. நீ போய் என்ன பேசணும் அந்த யானைகிட்ட, இவ்வளவு சீக்கிரம் எப்படி இயல்பாச்சு? நான் அந்த யானை இந்தியால இருந்து வந்த யானை, நான் அதோட மொழியில போய் நான் அதுகிட்ட வந்து பேசினேன், ஏன்னா எனக்கு அந்த மொழி தெரியும் அப்படின்னு சொ-, அந்த, அந்த யானை வந்து அதோட மொழியை அதோட நிலத்தை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுது. அதனால அதை பத்தி நான் அதை அது சம்பந்தமான ஒரு விஷயத்த பேசினேன் அப்படின்னப்போ எல்லாருக்கும் பயங்கர ஆச்சரியம். அந்த எழுத்தாளர் வந்து ருட்யர்ட் கிப்ளிங்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப பிரபலமான ஜங்கிள் புக் மாதிரியான புத்தகங்கள் எழுதின ரொம்ப பிரபலமான ஒரு ரைட்டர். ஆஹ் அப்படி மிருகங்களுக்கு கூட நினைவுகள் அப்படின்றது, ஊரோட நினைவுகள்ன்றது ஒரு நம்ம ஆள் மனசுல சேர்ந்து போன ஒரு விஷயமா இருக்கு. இப்ப இந்த கதையில வர இந்த ஆஹ், ஆனந்தன்ற அந்த கதாபாத்திரம் வெவ்வேறு ஊர்களுக்கு பயணமானாலும் ஆஹ், அவன் வந்து ஒரு, ஒரு முடிவெட்டிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பத்து நாளா அவனுக்குள்ள இருக்கிற அந்த இது வந்து வேற வேற ஊர்களுக்கு டிராவல் ஆகி வாஷிங்டன்லாம் போயிட்டு திரும்ப ஊருக்கு வந்தாலும் அவன் முதல் வேலையா வந்து மதுரைக்கு போகணும்னு நினைக்கிறான். ஸோ இந்த பயணங்களுக்குள்ள அவன் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ஆஹ், அவன் நினைச்சு பார்க்கறான், அது வந்து என்னென்ன மாதிரியான கேள்விகள்லாம் எழுப்புது அப்படின்ற இடத்த வந்து ரெண்டு இடங்களை வச்சு நான் வந்து சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒண்ணு, இப்ப இன்னைக்கு வந்து அஹ், முன்னெல்லாம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆஹ், முடி வெட்டுற கடை அப்படின்றது நம்ம ஊர்ல ஒரு கடை இருக்கும். அந்த கடையில வந்து ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்க, அவங்க வந்து நமக்கு முடி வெட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆஹ், நிறைய செயின், அதாவது ஒரே பேர்ல ஒரு ஊர்ல ஒரு பத்து கடை. இப்ப நீங்க வந்து நீங்க நேச்சுரல்ஸ் மாதிரியோ இல்ல வந்து ஆஹ், அதுவும் கார்பரேட் மயமாகுது. ஸோ அப்படி கார்பரேட் மயமாகிறதுக்கு பின்னாடியான நிகழ்ற ஒரு மாற்றம், இது எல்லாத்தையுமே இந்த நாவல்ல வந்து அவர் பேசிக்கிட்டே வராரு. இவ்வளவு நிகழ்ந்தாலும் அவர் வந்து ரெண்டு இடத்த வந்து ரொம்ப ஷார்ப்பா வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல ஆஹ், நாவல்ல வந்து சூளமேடு பகுதியில வாசிக்கும் போது ஒரு பையன் வந்து அவருக்கு அறிமுகமாகறான் ஒரு ஆஹ், சலூன்ல. அந்த பையன்ட்ட ஒரு நாள் பேசிட்டு இருக்கும்போது சொல்ல, நீ ஏன்டா படிக்காம இந்த வயசுல வந்து வேலைக்கு வர அப்படின்னா, இங்கிலீஷ் மீடியம் தான் நான் படிச்சுட்டு இருந்தேன், அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அப்பா செஞ்ச வேலையை நான் வந்து பார்க்க வந்துட்டேன். அதே மாதிரி நாவல் முடிகிற இடத்துல வந்து திரும்ப ஊருக்கு வருவார் அவர். தன்னோட சின்ன வயசுல நான் யார்கிட்ட முடி வெட்டினா அவர்கிட்ட வந்து முடி வெட்டிக்கலாம்னு சொல்லிட்டு ஊருக்கு வருவாரு. அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவர் கூட படிச்ச பையன், ஃப்ரெண்ட், அவரோட ஃப்ரெண்டு, நான் வந்து ஹேர் கட் பண்ணி விடுறேன் வா உட்காருன்னு சொல்லிட்டு அவர் ஹேர் கட் பண்ணி, நீ எப்ப முடி வெட்ட ஆரம்பிச்சுன்னு ஒரு கேள்வி கேட்பாரு. இந்த ரெண்டு கேள்விகளையும் இந்த ரெண்டு இடத்துலையும் தான் அந்த நாவல் வந்து ஆஹ், என்ன பேச வருதுன்றதை வந்து நம்ம சரியா புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. இந்த இடத்துல வந்து இப்ப நான் அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
ஆஹ் நாவல வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிப்பாங்க. முத்தையா தாத்தா வந்து இந்த பக்கம், அதாவது இந்த ஜாதிக்காரங்க இந்த வேலை இந்த இந்த தொழிலை செய்யணும் உங்களுக்கு யாரா சொல்லி கொடுத்தது, அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை, இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு கான்வர்சேஷன் வரும். எனக்கு அந்த இடத்துல தான் அவர் வந்து சொல்லியிருப்பாரு, இதெல்லாம் பிரிட்டிஷ்காரன் நமக்கு வந்து கொடுத்துட்டு போன ஒரு விஷயம் அப்படின்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல இந்தியாவில வந்து பதினொன்னுல வந்து ஜாதி வாரியான கணக்கெடுப்பு நடக்குது. அதற்கு பிறகுதான் ரொம்ப திட்ட திட்டவட்டமா இந்த ஜாதிக்காரன் இந்த வேலையை பார்க்கணுன்ற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப அழுத்தமா வந்து ஒரு ஆஹ் விஷயத்தை வந்து நம்ம நம்ம மைண்டுக்குள்ள வந்து உருவாக்குறாங்க. ஆஹ் காந்தி மேல நிறைய விமர்சனங்கள் வந்து வைக்கப்படுது. ஆஹ் அவர் வந்து இந்த ஹரிஜன்ற வார்த்தையை பயன்படுத்தின சம்பந்தமா நிறைய விஷயங்கள் பயன்படுத்தப்படுது. இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுமா ஒரு ஒரு சர்ச்சை ஒண்ணு இருக்கு ஒரு சர்ச்சை ஒண்ணு இருக்கு. என்னன்னா, ஆஹ் இந்த சாதி வாரியான கணக்கெடுப்புகளுக்கு பிறகு ஆஹ் இந்தியா முழுக்க இருந்த ஆஹ் அதாவது இந்த சிவப்பு உலக பகுதிகளில் இருந்த அந்த பெண்களோட குழந்தைகளுக்கு என்ன இன்ஷியல் வைக்கிறதுன்னு ஒரு பெரிய ஆஹ் குழப்பம் வருது. இந்த குழப்பம் வரப்போ ஆஹ் பிரிட்டிஷ் பீரியட்ல இருந்த ஆட்கள் என்ன செய்யறாங்கன்னா, இவங்களுக்குலாம் வந்து ஹெச்ன்ற இன்ஷியல் வைக்கிறாங்க. ஏன்னா கடவுளின் குழந்தை, அவங்க வந்து ஆஹ் ஹரிஜன்ற வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ற விதமா கடவுளின் குழந்தைன்ற ஒரு விஷயத்தை வந்து ஆஹ் அந்த பசங்களுக்குலாம் வைக்கிறாங்க. ஆக அப்படியாக பயன்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தையை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பயன்படுத்த அந்த அவங்கள குறிக்கிறதுக்காக பயன்படுத்தணுமான்ற ஒரு பெரிய ஒரு விமர்சனம் வந்து வைக்கப்பட்டது. ஆக பிரிட்டிஷ் பீரியட்ல ரொம்ப தெளிவாவே இங்க இருந்த ஆதிக்க சாதிக்க ஆட்களும் பிரிட்டிஷ் அதிகாரிகளும் சேர்ந்து பண்ண சாதி ரீதியான விஷயங்கள் வந்து ரொம்ப ஆஹ் கொடுமையான ஒரு விஷயங்கள். ஸோ இது எல்லாமே இந்த நாவலை ஒரு எப்பயுமே ஒரு நாவல் வந்து நமக்கு வந்து நேரடியா சொல்ற விஷயங்களை விட அந்த நாவல் சப்டெக்ஸ்டா நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டே போகுது. இந்த சப்டெக்ஸ்டை தேடுறதுதான் ஒரு வாசகனோட ரொம்ப முக்கியமான வேலைன்னு நான் எப்பயுமே நான் நினைப்பேன். அதே மாதிரி ஊர் வந்து எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி இல்லை. ஒவ்வொரு ஊரும் இப்ப நான் என் ஊர் வந்து எனக்கு ஒரு மாதிரினா என் ஊரை சேர்ந்த இன்னொருத்தனுக்கு ஒவ்வொரு மாதிரி. நம்ம ஊர்க்கதை பேசுறது, ஊர் பெருமை பேசுறது வந்து அது ஏதோ ரொம்ப இப்ப தமிழ் சினிமா வந்து ஒரு விஷயத்த வந்து ரொம்ப இதுவா கட்டாயிருச்சு. எங்க ஊர்னா அப்படி ஆஹ் ஆரம்பிச்சோன்னா ஒரு ஆஹ் ஒரு பெரியவர் வருவாரு, எல்லாரும் இப்படி கை கட்டி நிற்பாங்க. இப்ப பெரும்பாலான நாயர்களோட படம்லாம் பாத்தீங்கன்னா பின்னாடி ஆடுற எல்லாருமே வந்து இடுப்புல துண்டு கட்டிட்டு ஆடுவாங்க, வேஷ்டி கட்டி ஆடுவாங்க. ஒரு ஹீரோ மட்டும் ஷூலாம் போட்டுட்டு நல்லா பேண்ட் ஷர்ட் போட்டு ஆடிட்டு இருப்பாரு. இந்த மனநிலை எல்லாமே தொடர்ச்சியா வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு இன்னைக்கு இருக்கிற என்ன சொல்றது, இந்த மேல் ஜாதி அப்புறம் இந்த வர்க்கத்தை வந்து ரொம்ப தெளிவா வந்து நம்மளோட மைண்ட்ல வந்து இன்னும் தொடர்ச்சியா கட்டமைச்சிட்டே இருக்கு. ஆஹ் ரொம்ப வருஷம் முன்னாடி நான் வந்து ஒரு ஆர்ஃபனேஜில் வளர்ந்தாள். எங்க ஆர்ஃபனேஜ் வந்து ஸ்காட்லாண்ட்ல வந்துட்டு ஒரு சர்ச் வந்து நடத்திட்டு இருந்தாங்க. அங்க வந்து நிறைய படக்கதைகள் வந்து எங்களுக்கு, அதாவது காமிக்ஸ் புத்தகங்கள் அந்த மாதிரி விஷயங்களை வச்சு எங்க கதை சொல்லி போனாங்க. நான் க நான் கேட்ட கதை வந்து ரொம்ப வருஷம் மாதிரி கேட்ட அந்த கதை வந்து இப்போ நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். பொதுவாக நம்ம சினிமா பார்க்குறவங்களுக்கு இந்த டிசி, மார்வெல், இந்த காமிக்ஸ் வந்து ஒரு பெரிய பைத்தியமா இருப்பாங்க. டி ஏன்னா அந்த காமிக்ஸ்ன்றது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட எல்லா பிரச்சனைக்கும் யாரோ ஒருத்தன் வந்துருவான் அப்படின்ற மாதிரியான நம்ம ஒரு பிம்பத்தை வந்து, நீ போராடாத, நீ போராடக்கூடாது அப்படின்றத கிரியேட் பண்றதுக்காக சூப்பர் ஹீரோக்களை நமக்கு விருப்பமே இல்லாம உன்னை நம்ம மைண்ட்ல ஏத்திட்டே இருக்கிறது அந்த காமிக்ஸ் பண்ற வேலை. ஆனா இந்த காமிக்ஸ் வந்து கொஞ்சம் வேற விதமான ஒரு காமிக்ஸ். ஒரு பாட்டி தன்னோட பேத்திக்கு சொன்ன ஒரு கதை அது. அந்த பாட்டி யாருன்னா, ஒரு இருநூறு வருஷங்களுக்கு முன்னாடி ஆப்பிரிக்கால கானா மாதிரி ஒரு சின்ன நாட்டுல இருந்து அமெரிக்காவுக்கு அடிமையா கொண்டு போகப்பட்டு அங்க வந்து ஆஹ் பல்வேறு தலைமுறைகளா வளர்ந்து ஆஹ் ஒரு வ- வளர்ந்த ஒரு பாட்டி. அந்த பாட்டி தன்னோட ஆஹ் பேத்திக்கு வந்து கதையா வந்து சொல்றான். ஆஹ் நாங்க வந்து கிளம்பி வந்த ஆஹ் நாங்க கப்பல்ல வர்றதுக்கு முன்னாடி எங்க கிராமம் எப்படி இருந்துச்சுன்னா, அங்க வந்து எந்த கட்டடங்களும் பெரிய கட்டடங்கள் இருக்காது, ஆகாயத்தை மறைக்கிற எந்த பெரிய கட்டடங்களும் இருக்காது. எங்க தலைக்கு மேல நட்சத்திரங்கள் இருக்கும் இரவுல, எங்க தலைக்கு மேல இரவுல வந்து நிலா இருக்கும். ஆஹ் நாங்க சூரியனை அவ்வளோ தூய்மையோட பார்த்தோம், எங்களோட நிலம் அவ்வளோ இதுவா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த நிலத்தை பத்தின ஒரு ஒரு பெரிய விவரணை வரும், அந்த படங்களும் வரும். ஆக இப்படியான ஒரு நாட்டுல இருந்து அங்க வந்ததுக்கு அப்புறம் இப்படி எப்படிலாம் அப்படி வந்து இங்க அடிமைப்படுத்தப்பட்டோம், எங்களோட உரிமைகள் எப்படிலாம் பறிக்கப்பட்டுச்சு, இதெல்லாம் சொல்லிட்டு அந்த பாட்டி சொல்லுவா, என்னோட வாழ்க்கை முழுக்க எனக்கு ஒரே ஒரு கனவு இருந்துச்சு, மறுபடியும் அதே மாதிரியான ஒரு முழு பௌர்ணமி நாள்ல ஃபுல் முழு நட்சத்திரங்களை பார்த்தபடி வந்து ஆஹ் என் உறவுகளோட வந்து அந்த நிலத்துல வந்து ஒரு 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 இரவு தூங்கணும் அப்படின்னு. பாட்டிக்கு அந்த கனவு நிறைவேறிக்க நிறைவேறிக்கவே நிறைவேறிக்காது. அந்த கதையோட முடிவுல இந்த குழந்தை வந்து இன்னொரு குழந்தைக்கு வந்து அந்த கதையை சொல்லிட்டே இருப்பா. எங்க பாட்டிக்கு இப்ப- எங்க பாட்டி கிளம்பி வந்த ஊர் எப்படி தெரியுமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த கதையை சொல்லிட்டே வருவா. இப்படிலாம் இருந்துச்சு, எங்க பாட்டிக்கு ஒரு கனவு இருந்துச்சு, என்னைக்காவது ஒரு நாள் எங்களோட சொந்த பூர்வீக நிலத்துல எங்களோட நிலத்துல நான் எங்க நட்சத்திரங்களும் நிலாவும் எங்களுக்கே எங்களுக்கு சொந்தமா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து நாங்க வந்து ஆஹ், உறங் உறங்குவோம்னு ஒரு கனவு இருந்துச்சு. அது அவளோட வாழ்நாள் முழுக்க நடக்கவே இல்லை. இப்ப என்னோட பாட்டியோட கனவு தான் என்னோட கனவு. இது இது வந்து என்னோட நிலம் இல்லை, நான் வந்து ஒரு நாள் என்னோட நிலத்துக்கு போவேன். அதே மாதிரி ஒரு ஆஹ், ஆஹ், எங்க பாட்டியோட க கனவு சொ- சொன்ன மாதிரியான ஒரு வாழ்க்கையை நான் வாழ்வேன்னு சொல்லிட்டு அந்த கதை முடியும். ஆக ஊர் என்பது எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ஒரு விஷயம் இல்லை. இந்த நாவல் வந்து ஆஹ், நான் என்ன சொல்றது, ஆஹ், சவர தொழில் செய்யற ஆட்களை பத்தி பேசுதா, இல்ல அதுக்கு சம்பந்தப்பட்ட, அதாவது இன்னைக்கு நகர்மயம் வேகமா நகர் நகர்மயமாயிட்டு இருக்கிற மனிதனோட வாழ்க்கையை பேசுதா அப்படின்னு நிறைய கேள்விகள் நீங்க உள்ள எழுப்ப முடியும். இது எல்லாத்தையும் தாண்டி ஆஹ், அடையாளம் ஒவ்வொரு மனுஷனும் ஆஹ், வேற வேற வந்து நம்ம கிளைம் பண்ணிட்டே இருக்கிறோம். அது என்னன்ற கேள்விகளை ரொம்ப ஆழமா எழுப்புறது அந்த நாவல். ஆஹ், தயவு செஞ்சு வாங்கி படிங்க. ஆஹ், வாங்கி படிக்கிறவங்க நிப்பாட்டாம இது வந்து ஒரு உரையாடலுக்குள்ள கொண்டு வாங்க. ஏன்னா மறுபடியும் இப்ப இங்க ஆஹ், இந்த சோகால்டு பத்திரிகைகள், இந்த சோகால்டு சோசியல் மீடியா ஆட்கள் செய்யறது அதே தப்ப வந்து ஆஹ், பிரபலமா ஆஹ், முக்கியமான நாவல்னா அங்க என்ன லிஸ்ட் போட்டுக்கோ அதே லிஸ்ட்டை நம்ம மறுபடியும் மறுபடியும் பகிர்ந்துக்கிற ஒரு சூழல்ல இருக்கிறோம். அதை முதல்ல நம்ம அந்த மைண்ட்ல இருந்து ஆஹ், அந்த காமிக்ஸ் கதைகள் கட்டி வை- நமக்கு நம்ம மைண்ட்குள்ள கட்டி வச்ச அந்த சூப்பர் ஹீரோ மைண்ட்ல இருந்து வெளியில வந்துட்டு வேற விதமான சூப்பர் ஹீரோக்களும் வேற விதமான நிஜ ஹீரோக்களையும் நம்ம தேடி போக வேண்டிய ஒரு ஆஹ், காலகட்டத்துல இருக்கிறோம். அப்படியான ஹீரோக்களை நம்ம வந்து நம்ம கண்டுபிடிச்சு இந்த உலகத்துக்கு சொல்லணும். ஆஹ், நன்றி.